என் தங்கப்பிள்ளையே, செவ்வாய்க்கிழமையின் இரவுக்குள் உன் தாயானவள் உன் கண்ணில் படுகிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என்னை தள்ளிவிடாமல் நீ தொட்டுவிடு. என் பிள்ளையே, என்னை தொட்டால் நாளைய விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் இருக்கும் என்கின்ற உத்திரவாதத்தினையும் உன் அம்மா உனக்கு இன்று தருகின்றேன். எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையிலால் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் கொடுப்பது. அதுபோல என் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையினால் நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவிற்கு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதும் சதா சர்வகாலமும் இந்த வராகி என்னை மனதில் நினைத்து நம் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து கொடுப்பவள் நம் தாயானவள் என்று சொல்லி என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக அறிவேன். எல்லாவற்றையும் உன்னுடையதாக மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுக்கக்கூடிய தருணமும் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நிமிடங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நான் அறிவேன். அதனால் நீ எதையுமே எனக்கு விளக்கிச் சொல்ல முயற்சி செய்யாதே. உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நான் அறிவேன். உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையுமே உன்னால் முடியுமா முடியாதா என்பதனை கணித்துத்தான் நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். ஒரு பொழுதும் என் பிள்ளையினால் இந்த வாழ்க்கையில் செய்ய முடியாத விஷயத்தை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பது கிடையாது. அப்படியே ஒப்படைத்தாலும் அதிலிருந்து நான் உனக்கு நல்லதொரு தீர்வையும் கொடுத்துவிட்டுத்தான் செல்வேன் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் முடிவெடுத்திருக்கின்றேன். என் பிள்ளை, எப்பொழுதும் ஒரு விஷயத்தில் நீ உறுதியாக இருக்கிறாய் என்றால் அதை கொடுப்பது தானே முறை. நேரத்திற்கு தகுந்தாற்போல, இடத்திற்கு தகுந்தாற்போல, சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல உன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ளாமல் எல்லாவற்றையுமே சரியாக என் பிள்ளை கையாண்டு கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையுமே சமநிலையில் என் பிள்ளை நீ எதிர்கொள்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டேதானே இருக்கின்றேன். இது இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய மாற்றமாக நிச்சயமாக இருக்கும்.
என் பிள்ளையே, நீ கனவிலும் நினைத்திட முடியாத ஒரு வெற்றியை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட்டால் உன் அம்மா என் மீது உனக்கு நம்பிக்கை வந்து விடுமா? என் பிள்ளையே, அது வல்ல தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை. தெய்வம் நமக்கு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் ஒரு பொழுதும் அவர்களின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை நீ குறைத்து விடக்கூடாது. இவர்களின் மீதிருக்கின்ற நம்பிக்கையை நீ விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளையே, ஏதாவது ஒரு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் உனக்கு எதிராக செயல்பட்டு விட்டது என்றால் உடனே தெய்வத்தின் மீது பழி போட்டு நிற்கக்கூடாது. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்படியானால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தெய்வத்திடம் நீ ஒப்படைத்து விட்டாயானால் அதிலிருந்து உனக்கான நல்ல தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும். என் பிள்ளையே, கஷ்டப்பட்டேன் கவலைப்பட்டேன் என்று சொல்வதை நிறுத்திவிட்டு நான் பல சவால்களை எதிர்கொண்டேன். இந்த வாழ்க்கையில் என்னை சுற்றி வந்த பல பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை நான் விரட்டி அடித்தேன் என்று நீ சொல்லிப்பார். தானாகவே உன்னுடைய வெற்றியின் கதவு உனக்கு திறக்க தொடங்கிவிடும். என் பிள்ளையே, நீ இதுதான் செய்கின்றாய், நீ இதுதான் உன்னுடைய முக்கியமான வேலை என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அதை கெடுப்பதற்கு சூழ்ச்சிகள் நடக்கும் பொழுதுதான் உன்னால் அதனை எல்லாம் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. என்ன இது சொந்த பந்தம், இவர்கள் எதற்குமே நமக்கு வந்து நிற்பது கிடையாது. அதற்கு மாறாக நம் வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டும்தான் கொடுக்க நினைக்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தையே, நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் உண்டு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த கவலைகள் எல்லாம் உனக்கு தேவையற்றது. நீ என்னை சார்ந்த குழந்தை, இந்த வராகியினுடைய அன்பினால் வளர்க்கப்படுகின்ற குழந்தை. எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளைகளுக்கு மற்றவர்களின் மீது வெறுப்பினை காட்ட தெரியாது. என்னுடைய பிள்ளைகளுக்கு மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க தெரியாது. என்னுடைய பிள்ளைகள் ஒரு பொழுதுமே கண்ணீர் சிந்துவது கிடையாது. அப்படியே சிந்துவதாக இருந்தாலும் அது ஆனந்த கண்ணீராக மட்டும்தான் இருக்கும். இந்த நிலையில் நீ என்றுமே என்னை அரவணைத்து பாதுகாத்து நிற்பதை விட உன்னை நீ அரவணைத்து நல்லபடியாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். தன்னை தானே இருந்து தனக்கானதை ஏற்றுக்கொள்கின்ற ஒருவர் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் மெதுவாக அடைந்து சென்று விடுவார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது ஒரு சில விஷயங்களில் நீ எப்பொழுதுமே சற்று கவனமாக இருந்து கொண்டிரு. எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது.
எல்லையற்ற சந்தோஷம் என்றுமே உனதாகிக் கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருப்பதை உன்னால் உணர முடியும் என்றால், உன்னோடு நான் இருப்பதை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை ஏற்றுக்கொள்ளும் என்றால், இனிமேல் எதையும் நீ துணிந்து எதிர்கொண்டு விடுவாய். இனி வருவது எல்லாம் ஒரு காரியமே கிடையாது. என் பிள்ளையே, எதிரில் நிற்கின்ற துஷ்ட சக்திகள் அத்தனையுமே என்னை கண்டதும் அலறியடித்து ஓட்டம் எடுக்கத்தான் செய்யும். அந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ என்னை நினைக்கும் பொழுது நான் உன் முன்னால் வந்து நின்று உன்னுடைய வெற்றியை அங்கு உறுதி செய்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன் தாயானவள் சொன்னது போலத்தான் நாளை உன் மனதிற்கு நல்லதொரு செய்தி கிடைக்கத்தான் போகின்றது. நீ விரும்பிய உறவு உன்னை தேடி வரத்தான் போகின்றது. இவை எல்லாவற்றையுமே நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமை ஒருவருக்குள் இருக்கிறது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வர முடியாமல் நான் இப்படித்தான் என்று ஒரு வட்டம் போட்டே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் இப்படித்தான் என்று உன்னிடத்தில் அத்தனை விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நீ தெளிவில் கொண்டு இனிமேலாவது உன்னை தேடி வருவதையெல்லாம் சரியானது என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக நிறைவேற்றி கொண்டு வந்துவிடு. எந்த இடத்திலும் என் பிள்ளை தோற்பதற்காக பிறந்த குழந்தை அல்ல. எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உண்மையான வெற்றியையும் முழுமையான விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உன் கைகளில் ஒப்படைக்கும் பொழுது என்னை நீ யார் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்து இந்த வராகி சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. என் நேரத்தில் நமக்கு என்ன நடக்குமோ என்று பயந்த நீ என்ன நடந்தாலும் ஒரு கை பார்த்து விடலாம் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாயல்லவா? என்ன நடந்தாலும் அதை நான் எதிர்கொள்வேன் என்கின்ற பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். இதை பார்த்த இந்த தாயானவள் எனக்கு நிச்சயமாக சந்தோஷத்திற்கு அளவே இல்லாமல் இருந்தது. என்னுடைய சந்தேகம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மிக பெரியதொரு நம்பிக்கையை இழந்துவிடும். மிக பெரியதொரு வெற்றியை அது நிச்சயமாக இழந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நிலையிலும் நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை விட்டுவிடாமல் நாம் ஆசைப்படுகின்ற நல்ல விஷயங்களை பெறுவதில் மட்டும் உன்னுடைய முழு கவனமும் இருந்து கொண்டிருக்கட்டும். அத்தனையையும் தாண்டி ஒரு விஷயத்தை உன்னால் சாதிக்க முடியும் என்றால் அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நீ நினைத்தது போல சாதிக்க வேண்டும் என்றால் உன்னுடைய மனதிற்குள் நேர்மறையான எண்ணங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான். உனக்குள் நேர்மறையான சிந்தனைகள் இருக்கும் பொழுதே உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையுமே தூள் தூளாகிவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ மனம் விரும்புகின்ற உறவு ஒன்று நாளைய தினம் உன்னை தேடி வரும். அது உன்னுடைய உடன் பிறந்த உறவாகவும் இருக்கலாம். இது எல்லாம் நாம் சரியாக உணர்ந்துவிட்டு அதற்கேற்றது போல நாமும் இருக்க வேண்டும். அப்படி எதையும் சமாளிக்க முடியவில்லை என்றால் எதுவுமே தெரியாதது போல நாம் இருந்து கொண்டிருப்பதுதான் நமக்கு நல்லது. என் பிள்ளையை, எல்லாம் தெரிந்துவிட்டது என்று சொல்லி ஆடுவதை விட எதுவுமே தெரியாது என்று சொல்லி ஒதுங்கி இருப்பதுதானே மேல். இதுபோன்று ஒவ்வொரு அடியையும் நீ சரியாக பார்த்து எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு விடியலையும் நீ சரியாக என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லி என் முன்னால் நீ வைத்திருக்கின்றாய். நான் இருந்து உனக்கு கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ சந்தோஷப்பட வேண்டும். என்ன நடந்தாலுமே அதற்கு முடிவில் உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தீர்வினை இன்று உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த வராகி இனிமேல் எப்பொழுதும் என் பிள்ளை காயப்பட்டு விடக்கூடாது என்பதில் நான் கவனத்தோடு இருக்கிறேன். இன்று எனக்கு ஒரு உத்திரவாதத்தினை என் பிள்ளை நீ கொடுக்க வேண்டும். அம்மா, இனி ஒரு பொழுதும் இந்த தீய மனிதர்களோடு நான் சேர மாட்டேன் என்றும், ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களை எதையுமே விட்டுவிடக்கூடாது என்றும், அப்படி நாம் விட்டு செல்ல தொடங்கிவிட்டோமானால் மேலும் மேலும் விட்டு சென்று கொண்டு இருப்பது மட்டுமே உன்னுடைய வேலையாக மாறிவிடும். ஒரு முறை நீ அதை செய்து விட்டால் அதற்கு எல்லோருமே உன்னை தான் பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமும் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது போல மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. ஆசைப்பட்ட அத்தனை வெற்றியும் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் பிள்ளையை, என் வார்த்தைகளை நீ கேட்கின்றாயா? அந்த நொடியே போதுமே. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் வெளியேறிவிடும். உனக்குள் நல்ல விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரம் வரும்பொழுது நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளை நீ, நான் இருந்து உனக்கு ஒரு வெற்றியினுடைய ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கின்றேன். அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, யார் ஒருவர் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைய முடியும் என்று தன்னை நம்புகிறாரோ அவர்களால் மட்டும்தான் இங்கு எதையுமே சாதிக்க முடியும். அவர்களால் மட்டும்தான் இங்கு நினைத்ததை எல்லாம் அடைய முடியும். மற்றவர்கள் எல்லாம் அடைந்திருந்தாலுமே ஒருபோதும் அவர்கள் அங்கே தனக்கான அத்தனை விஷயங்களுக்குமான மன்னிப்புகளையும் கேட்டுவிட்டுத்தான் வருகின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்கு நீ நல்லவனாக இரு. மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஆனால் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ கட்டுப்பட வேண்டும். உன்னுடைய மனசாட்சி சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். எந்த நிலையிலுமே அதுதான் உன்னிடத்தில் ஆயிரம் கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கும் அவசரப்படாமல் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நீ சந்தோஷமாகவும் பெருமகிழ்ச்சியாகவும் இருந்து கொண்டிருக்க பழகு. பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் அத்தனையும் உன்னை தேடி வரும் பொழுது நீ கனவிலும் இந்த தாயை மறக்க மாட்டாய். அம்மா எத்தனை பெரிய உதவியை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறாள் என்று சொல்லி என் பிள்ளை மேலும் மேலும் எப்பொழுதும் நீ சந்தேகப்பட்டு கொண்டே இருக்காமல் நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்று நீ எதிர்கொண்டு விடுவாய். என் பிள்ளையே, அம்மா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் நினைவில் இருக்குமானால் நாளை நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக நல்ல தெளிவான நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு இருந்தால் இந்த வாழ்க்கை நல்லதைத்தான் நடத்தி கொடுக்குமே தவிர ஒருபோதும் கெட்ட விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்காது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.